ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஊர்லேருந்து வந்திருந்தோம்ல, வந்து கொஞ்சம் மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லன்னு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தோம். ஃபைனலாக அது எல்லாமே வந்து யூஸும் பண்ணியாச்சு. கொஞ்சம் நம்ம ஊருக்கும் வாங்கிட்டு போகிறோம். ஸோ யூஸ் பண்ணது எப்படி ஒர்க் ஆகுது எல்லான்றதும் இந்த வீடியோவில் இருக்கும். கொஞ்சம் நம்ம யூஏஇக்கும் எடுத்துகிட்டு போகிறோம். கொஞ்சம் பொருள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பொருள் நம்ம யூஏஇ போயிட்டதுக்கப்புறம் பெட்டியை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாத்தையும் விலாவரியாக எடுத்து காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்றது இந்த ஸ்க்ரீனில் அப்படியே தெரியுங்க, வித் ப்ரைஸோட தெரியும். நேரில் எப்படி வந்திருந்ததுன்றதை குவாலிட்டி செக் மாதிரி குவாலிட்டி எப்படின்றத இப்போது விலாகில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கியிருந்தது ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் தாங்க. நல்ல பெரிய ஜுவல்லரி பாக்ஸு, ஐநூறுரூபாயோ அறநூறுபாயோ அப்படின்னு நினைக்கிறேன் நான் வாங்கும்போது. இப்போ நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு, ஏதோ மீஷோலலாம் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க, நல்லாவே இருக்குது. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ வருது. நல்லா சூப்பராக இருந்துச்சு இந்த ஜுவல்லரி பாக்ஸ். என்னோடய ஃபுல் நகையுமே இதில் அழகாக வச்சுக்கலாம். ஜிமிக்கி வைக்கிறதுக்கு, மோதிரம் வைக்கிறதுக்கு, குட்டி குட்டி கம்மல் வைக்கிறதுக்கு, பிரேஸ்லெட் வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. என்ன அந்த லாங் ஆரத்தெலாம் வந்து கொஞ்சம் மடித்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த டாலர் செயின் அதெல்லாமே ஈஸியாக வச்சிடலாம். இந்த ஆரம் அப்படிலாம் வரும் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் மடித்து வைக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல். வித் கீயோட வேற வருது. அழகாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பீரோவில் அழகாக வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜுவல்லரி பாக்ஸ் ஒன்றுங்களா. அடுத்தது வந்து பெட்ஷீட் வாங்கியிருந்தாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா முந்நூறுபாயோ என்னமோ தாங்க. எனக்கு விலையெல்லாம் அவ்வளோவா மறந்து போச்சு. ஃபஸ்ட்டு வீடியோட ஸ்டார்டிங்லேயே வந்து அதெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், விலை எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஒரு பெட்ஷீட் வித்து ரெண்டு கவரோட வந்துருந்துச்சு, அழகாக பூ போட்டது. இதுக்கு மேட்சிங்காக பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டி குட்டி பில்லோஸ் வந்து நிறையா வச்சுருப்பேன். ஸோ அதுக்கு வாங்கியிருந்தேன். அது ஒரு ஆறு கவர் வந்தது, இரநூறுபா அப்படின்னு நினைக்கிறேன். இதோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுமே மேட்சிங்கு, பெட்ஷீட்டும் பில்லோ கவரும், பட் தனித்தனியாக வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த உண்டியல் பயங்கர ஃபேமஸாக இருந்தது. சரி நம்மளும் ஒன்று வாங்குவோன்ட்டு வாங்கினேன். இதோட விலை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா என்னமோன்னு வாங்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா நூறுரூபா அப்படி போட்டிருக்காங்க ஆஃபரில். பட் குவாலிட்டி கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா இல்லை. நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தேங்க. ஹையரில் வாங்கியிருந்தேன். இது வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். ஆயி சாரி பத் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு நினைக்கிறேன் ஹையரு. இப்போ மூணு மாதமாக இந்த வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம நேராக போய் கடையில் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட விலை எப்படியும் பத்தொம்போதாயிரரூபா இருபதாயிரரூபா இருக்குது. நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்து எல்லாம் வாங்கலாமா வேணாமான்னு நிறைய யோசித்து மூணு நாள் கடையெல்லாம் போய் தான் இந்த வாஷிங் மிஷின் கடைசியில் அமேசான்லேயே வாங்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது, இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹூக்குங்க. இதோட குவாலிட்டி வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே இது நாலு வாட்டி ஆர்டர் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இந்தியாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வாங்கியிருக்கேன், யூஏஇக்குமே இங்கேருந்தே வாங்கிட்டு போகிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நூறுரூபா நூறுரூபான்ட்டு பத்து ஹூக்ஸ் வருது, பத்தோ பன்னெண்டு ஹூக்ஸோ தாராளமாக வாங்கலாம். சூப்பராக இருக்குது. ஈவன் நம்ம வீட்டு மெயின் டோரோட கீயை தொங்க விட்டால் கூட அது விழ மாட்டேங்குதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் ஏஜியோவில் கொஞ்சம் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் லாஸ்ட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு சைக்கிள் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு சைக்கிள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்ல பெரிய சைக்கிள், பாப்பா வச்சு வச்சு ஓட்டும் அப்படின்ட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது வந்து சைஸு பத்தலை, ஓட்டவும் முடியல, அதுக்கு சைடு வீலும் கிடைக்கல. அதனால இன்னும் ஒரு சைக்கிள் அதை ரிட்டர்ன் போட்டுட்டு இன்னொரு சைக்கிள் வாங்கியிருந்தேன். இத்தனைக்கும் ஒன் வீக் கழிச்சு தாங்க அந்த பெரிய சைக்கிளை ரிட்டர்ன் போட்டிருந்தேன். வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுவுமே அமேசானில் தான் வாங்கியிருந்தேன் அந்த குட்டி சைக்கிள், நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்ட்டு. அதுவும் நல்ல ஒர்த்துங்க. பாப்பா இப்போ மூணு மாதமும் ஓட்டிகிட்டு இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்ஸ்லாம் வாங்கியிருந்தேன், மெப்லினில் வாங்கியிருந்தேன் மூணு ஷேட்ஸு. அதுவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூபா, நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி ஷேட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கவர் வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பன்னெண்டு கவர் வந்து நூறுரூபான்னு இருந்துச்சுங்க. நல்லாயிருக்கு. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு அதுக்கும் நல்லாயிருக்கு. இதில் ஒரு ஆறு கவர் இங்கே வச்சுட்டு ஆறு கவர் நம்ம யூஏஇக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒட்டியானம் ஒன்று பாப்பாவுக்கு வாங்கியிருந்தேன், அது முன்னாடியே போயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. கொஞ்சம் சுமார் குவாலிட்டி தாங்க ஒட்டியானம், not bad. Fridge cover கண்டிப்பாக வாங்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே போட்டு வைக்கலாம். காத்தோட்டமாகவும் இருக்கும் நல்லா. பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சா ஒரு மாதிரி குமுறுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்லாயிருக்கு இந்த ஃப்ரிட்ஜு கவர், தாராளமாக. இந்த க்ளீன் பண்ணுற ராடை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இது வந்து நூற்றி எழுபது ரூபாயோ என்னமோ தாங்க வாங்கியிருந்தேன். நல்ல ரிவ்யூ இருந்துச்சுன்னு வாங்கி ஒரு ஒன் வீக் கூட யூஸ் பண்ணல, அதோட அந்த கம்பியெல்லாம் வளைஞ்சு போயிடுச்சு. ஆனால் நல்லா க்ளீனாச்சு, சூப்பராக இருந்துச்சு. பட் கம்பி வந்து ரொம்ப அன்குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, அதனால அது நல்லா இல்லை, not worth. இரநூறுபாய்க்கு அது ஒர்த்து கிடையாது, தயவு செஞ்சு வாங்க. பட் அந்த ப்ரெஷ் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு, அந்த ராடு வந்து நல்லா இல்லை. ஸோ அதனால் ஒர்த் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடவை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆர்கனைஸ்டு கவர் வந்து, சாரி அது கவர்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறது தெரில, ஒரு பாக்ஸ் மாதிரி உள்ள ஒரு ஷேப் அந்த மாதிரி ஒரு கவர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று ஆர்டர் பண்ணேன் நூறுரூபாய்க்கு ஆறு கவருன்ட்டு. அது வந்து துணியில் இருந்துச்சு அந்த ஆர்கனைஸ் பண்ணுற அந்த கவரு. நல்லாவே இல்லைங்க. சும்மா நீங்கள் ஒரு ரெண்டு வாட்டி புடவை வச்சு எடுத்தாலே கிழிஞ்சிரும், அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை ரிட்டன் போட்டுட்டு அப்புறமா சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன்னா இது வந்து பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு சாரீ ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. சரி இதை வாங்கி பார்ப்போம். இது வந்து மூணு கவர் வந்து நூற்றி இருபத்தி மூணு ரூபா. அது ஆறு கவர் நூறுரூபா, ஆனால் ஒர்த்து இல்லை. இது மூணு கவரு நூற்றி இருபத்தி மூணு ரூபா. முக்கியமாக நான் வாங்கினதே என்னோடய பட்டு புடவையை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கல்யாண புடவை.
இதோட விலை பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரரூபா. இதை பார்த்தா பட்டு புடவை மாதிரியே இருக்காது. ஃபுல் புடவையுமே வந்து வெள்ளி ஜரிகை, வெள்ளி புடவை இது. ஸோ இதை இதை முக்கியமாக பாதுகாக்கணுன்றதுக்காக தான் வாங்கினது. ஏன்னா பட்டு புடவையெல்லாம் நம்ம மடித்து வச்சோன்னா அது அப்படியே கட்டாயி கட்டாயி இந்த வெயில் சாரி மழைக்கும் அதுக்கும் ஊறி போய் ஒரு மாதிரி கிழிஞ்சிருது அப்படின்னாங்களா. ஸோ அதனாலேயே முக்கியமாக இந்த கவர் வாங்கியிருந்தேன். நிஜமாவே இந்த கவர் பயங்கர ஒர்த்துங்க. நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு இதை கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய முக்காவாசி பட்டு புடவை வந்து இந்த மூணு கவருக்குள்ளேயே போயிட்டு இப்போ என்னோடய வா இது வார்ட்ரோப் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. நிறைய இன்னும் புடவை வைக்கலாம் போல். முன்னாடி புடவை வைக்க இடமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணு கவர்லேயே முக்காவாசி புடவை உள்ளே போயிடுச்சு, பட்டு புடவையெல்லாம். ஸோ அதனால் இது ஒர்த்து தாங்க, கண்டிப்பாக இது வாங்கலாம். அடுத்து இது பார்த்திங்கன்னா செடி, இந்த செடி கொடி மாதிரி போகுது பார்த்திங்களா, அதை இதுக்குள்ளே அழகாக வச்சு லாக் பண்ணலான்ட்டு. முக்கியமாக இது வாங்கினதே நம்ம யூஏஇயில் நம்ம ஒரு மஞ்சள் கலர் செடி வச்சுருப்போம். நம்ம விளாக்ஸ் ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக இது தெரியும். அந்த மஞ்சள் கலர் செடியை கட்டுறதுக்காகவே இது வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி வந்து நூற்றி ஐம்பது ரூபாயோ நூற்றி அறுபது ரூபாயோ, நான் எல்லாமே குத்து மதிப்பாக விலை தாங்க சொல்கிறேன். இது எல்லாமே முன்னாடி கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு மீஷோவில் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போன்னு வச்சு மணி பிளான்ட் இழுத்து ஒட்டியிருந்தேன். நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரு ஒன் வீக் தாங்க நின்றுச்சு, அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த ப்ராடக்ட் கொஞ்சம் வேஸ்ட்டு தான். மேபி ஒரு ஈவன் சர்ஃபேஸில் ஒட்டியிருந்தால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம யூஏஈக்கு கொண்டு போகிறதுக்காக வராகி அம்மன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்களும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சுங்க, நல்ல வெயிட்டு சிலை. அதெல்லாம் நம்ம யூஏஇ பாக்ஸ் பிரிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அதை காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஒரு ஸ்டிக்கர், வால் ஸ்டிக்கர் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவுமே நல்லா இருந்துச்சு. வால் ஸ்டிக்கர் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். அதுவும் யூஏஇ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதாங்க வேறு லெவல் ப்ராடக்ட்டு. இது கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நான் தேங்காவை உடச்சி அதை வெளியில் எடுக்கும் போது என்ற வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து நீங்கள் தான் இதை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி கையெல்லாம் கிழிச்சி அதுலேருந்து எனக்கு பயம் தேங்காவை வந்து அந்த தேங்காய் முடியிலேருந்து பேக்கிறதுக்கு. அதனாலேயே இந்த ப்ராடக்ட் என் கண்ணில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு யூடியூபர் இது யூஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். பயங்கரமான லெவலுங்க, வேறு லெவலில் இருக்குது. வெறும் இது எயிட்டி நைன் ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. நான் ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா மறந்துட்டு போயிடுவேன் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கூடை வந்து நம்ம லோக்கல் கடையில் வாங்கியிருந்தாங்க. இது வந்து தௌசண்ட் எயிட்டி ருபீஸுன்னு நினைக்கிறேன். ஆஃப் ப்ரைஸில் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அது ஒன்று வாங்கியாச்சு. இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு. நெக்ஸ்ட்டு இந்த பேக் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எல்லா பிள்ளைகளும் இந்த பேக் தாங்க மாட்டியிருக்கு. நான் காலேஜ் படிக்கும்போது அமெரிக்கன் டூரிஸ்ட்டு, ஸ்கை பேக் அப்புறம் இன்னும் என்னென்னமோ பேக் இருக்கும். இப்போ பார்த்தா எல்லா பிள்ளையும் இந்த பேக் தான் மாட்டியிருக்கு. இது செவன் ஹண்ட்ரட்னு அமேசானில் வாங்கியிருந்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த ஷட்டில் கார்க் பேக் வாங்கியிருந்தேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். இது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபாயோ என்னமோங்க. இது கூட பே பேட்டும் வாங்கியிருந்தேன். ஸோ செட்டாக. ஆனால் இது எப்படி தான் ஊருக்கு கொண்டு போக போகிறேன்னு தெரில. வளைஞ்சு நெளிஞ்சு கோணலாக தான் கொண்டு போவேன்னு நினைக்கிறேன் பேக்கெல்லாம். எப்படின்னு தெரியல. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் துணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்லிங் பேக் மாதிரி வாங்கினேன். இது வந்து ஏஜியோவில் வாங்கியிருந்தேன். ஃபா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நல்ல ஒர்த்து தாங்க. ஃபிக் பிராண்டு. சும்மா ஏர்போர்ட்டில் இந்த ஃபோனு அதெல்லாமே வச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இதை வாங்கியிருந்தேன். அடுத்தது ஒரு மிக முக்கியமான ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கான ப்ராடக்ட்டுங்க. ஸ்பூனு வித்து பாக்ஸோடு வருது. அழகாக ஸ்கூலுக்கு இப்போ ஸ்பூனை தேடிக்கிட்டு இருக்கணும்ல பிள்ளைங்க, லஞ்ச் பேக்குக்கு அடியில் ஓடிடும். இதுனா அந்த பாக்ஸ்லேயே போட்டு அப்படியே கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக அவங்க எடுத்துக்குவாங்க. நல்லா பாண்டா போட்டு அழகாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. இதுவும் நம்ம லோக்கல் கடையில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. இந்த பீன்ஸு கேரட்டு பொரியல்லாம் பண்ணுறது, கொத்தமல்லி கருவேப்பிலெலாம் கட் பண்ணி சாப்பாடில் போடுறதுக்கு அந்த ராடு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, அதில் வச்சு அது மாதிரி அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஈவனாக அழகாக வருது. நல்லா இருக்குங்க. மீஷோலேயும் இது கிடைக்குது. அதே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் திருவுப்புள்ள வாங்கியிருந்தேன். திருவுப்புள்ளையா அது பேர் சரியாக எனக்கு தெரியல. நான் இங்கே வந்து திருவுப்புள்ள அருவாமனை வச்சுருந்தேங்க. அதை நம்ம யூஏஈக்கு எடுத்துகிட்டு போயிட்டோமா. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணிட்டு இது ஒன்று வாங்கியிருந்தேன். லோக்கல் கடையில் தான் வாங்கியிருந்தேன். எயிட்டி ருபீஸுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த வால்பேப்பர் வாங்கியிருந்தேங்க. இந்த ஒட்டி கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய பிரதர் தான். அவன் இதை ஒட்டிட்டு சொன்னால் மிஸ்டர் பீன் வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். சூப்பராக இருந்துச்சு. இந்த டிவி யூனிட்டில் மட்டும் இது ஒட்டியிருந்தேன், நல்லாவே இருந்தது. அப்புறம் இந்த கருங்காலி மாலை வாங்கியிருந்தேங்க. இது வேஸ்ட்டுங்க, வாங்காதீங்க, கண்டிப்பாக வாங்காதீங்க. அந்த அது என்ன சொல்கிறது, மரத்தாலான அந்த குண்டு இருக்கும்ல, அதில் வந்து கருப்பு கலர் பெயிண்ட் அடித்து கொடுத்துருந்தாங்க. சும்மா நூறுரூபா அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. சும்மா போட்டுக்குவோமே அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸஸ், முக்கால்வாசி ட்ரெஸ் எல்லாமே நான் ஏஜியோவில் தான் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ இது எல்லா ட்ரெஸ்ஸுமே நான் வாங்கியிருந்தேன். பிங்க் கலர், பிளாக் கலர். இந்த வாட்டி என்னென்னு தெரியல, பிளாக் கலர் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்லலாம். எனக்கு எப்பயுமே ஏஜியோ பிராண்டு தாங்க ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ஏஜியோ பிராண்ட் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் ஏர்போர்ட் போகிறதுக்கு ஒரு பேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஆயிரத்தி முந்நூறுவாயோ ஆயிரத்தி இரநூறு. நல்லா பெரிய பெல்ஸ் வச்சு இருந்தது. மேக்ஸ் பிராண்டு, நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் எனக்கு ஒரு ரெண்டு மூணு டிஷர்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். பாப்பாவுக்கு கவுன் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ இவ்வளோ தாங்க என்னோடய ஆன்லைன் ஷாப்பிங், அவ்வளோதான் முடிஞ்சுது.
நான் ஆர்டர் போட்டு இன்னும் ரெண்டு பொருள் மட்டும் வரலாம். இந்த தோரணம், அதுக்கப்புறம் பீன் பேக் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து நம்ம அன்பாக்சிங் வீடியோவில் பார்க்கலாம். சரி, இந்த எல்லா ப்ராடக்ட்டுகளும் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. பாய் பாய். இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.